இன்றைக்கு காலையில எழும்பி தலையில நல்லெண்ணெய் வச்சு சீயக்காய் வச்சு குளிச்சு அதன் பிறகு இந்த புதிதாக வாங்கியிருக்கும் வஸ்திரத்துக்கு மஞ்சள் தடவி பெரியோர்கள் கையாலே உளுந்து வணங்கி அதை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு வான வேடிக்கை என்று சொல்லக்கூடிய பட்டாசு போன்றவையெல்லாம் வெடிக்கப்பட்டு அதுக்கு பிறகு சுவாமியை கும்பிட்டு விளக்கேற்றி வீட்டிலே இனிப்பு வகைகள் சொல்லக்கூடியது கேசரி, மைசூர் பாக்கு, இப்படி பாயசம் சொல்லக்கூடிய காலையிலே தீபாவளியில முதலாக முக்கியமாக இட்லி தான் சொல்லப்பட்டது. வேக வச்சு இட்லி இட்லி
எது ஐயா? இட்லி தான் சாப்பாடாமா?
ஓ இட்லி தான் முதல் காலையில் தீபாவளிக்கு இட்லியும் சாம்பாரும் மிளகா பொடியும் சட்னியும் இதுதான் விசேஷம்.
அ இது இந்த நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும் தானே. இப்ப இலங்கையிலலாம் அந்த காலத்துலலாம் இந்த சாப்பாடு குறைவு தான்.
இல்ல இல்ல வித்தியாசப்படட்டும், நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் பின்பற்றியதை சொல்லிக் கொண்டு வார. அப்படி இந்த காலையில் இந்த தீபாவளியில காலையில கொண்டாடி இந்த நாள் பூராவும் சந்தோஷமாக இருந்து குடும்பத்தில் கோபசாபங்கள் நீக்கி எல்லாரும் சந்தோஷமாக வாழ வேணும். அதாவது உறவு முறைகள் தாய் தகப்பன் பிள்ளைகள் அன்புகள் மலர வேணும் சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிப்போம்.